பாருங்கள், பாவைக்காவை வட்ட வட்டமாக நறுக்கி, அனைவருக்கும் குட்டேங்க, மறந்துட்டேன் சொல்லதுக்கு. பாவைக்காய் வட்ட வட்டமாக நறுக்கி நம்ம அரிசி கழனி பிசைவோம்ல அந்த தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னா இதோட கசப்பு தன்மையும் இறங்கிரும், அது ரொம்ப நமக்கு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக. சரியா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தண்ணியில் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துடலாம். பாவைக்காவை இன்னைக்கு பொரிக்க போகிறேன். அதுக்கு தண்ணியில் கொதிக்க வச்சு 2 உப்பு போட்டு வேக விட்டுறாதீங்க, கொதிக்கவும் இறக்கிடுங்க. ஏன்னா அந்த தன்மை வந்து மாறாமல் இருக்கணும். அதுக்காக அந்த பச்சை தன்மை மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கிடுங்க. பாருங்கள், நல்ல கொதி வந்துட்டா ஃப்ளேவர் கலர் மாறல பார்த்தீங்களா? இப்போ நம்ம அந்த தண்ணியை இருத்தரலாம். பாருங்கள், அந்த கலர் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல கலர், ரிச்சாக இருக்கா. அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். கொஞ்சம் நல்லா நான் சாப்பிட்ருவேன், சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்களா, அதுக்காக வேண்டி அவங்களுக்கு சிப்ஸ் மாதிரி பொரிச்சுக்கும். இப்போ இதுக்கான பாருங்கள், இதில் போட்டுட்டேன். இதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, இது வந்து சாம்பார் பொடி, இது கரம் மசால், இது மிளகா பொடி, இது மல்லிப்பொடி, அப்புறம் இது கார்ன்ஃப்ளவர் மாவு, பெப்பர், தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். சரியா? சரிங்க, இப்போ எல்லாம் போட்டுடலாம். இப்போ மல்லிப்பொடி போட்டாச்சு, மிளகா பொடி போட்டாச்சு, கரம் மசால், சாம்பார் பொடி, பெப்பர், அப்புறம் நம்ம ஃபேவரட் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ நான் கொஞ்சம் எடுத்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு போடலாம். இந்த உப்பு அவ்வளோ போட்டுடலாம். நீங்களும் பார்த்துட்டு போடுங்க. கொஞ்சம் மறந்துட்டீங்கன்னா அந்த உப்பு அவ்வளோ ஏற்றுரும், நம்ம மஸ்ட்டு போட்ட உப்பு. இப்போ இதை அவ்வளோ விரவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு விரவி இருக்கேங்க. நீங்கள் உப்பு வந்து ரொம்ப வேக விட்டுறாதீங்க. வேக விட்டால் நம்ம போட்ட உப்பு அதிலே ஏற்றுக்கிடும். அப்போ நம்ம ரெண்டாவது சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் தான் உப்பு போடணும். சரியா? எண்ணெய் போட்டாச்சு, ஆயில் விட்டாச்சு, பொரிச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, எங்கிட்ட மஞ்சப்பொடி கொஞ்சம் தான் இருந்தால் டப்பாவை லைட்டாக தட்டவும் கூடாது. அதனால் டப்பாவை லைட்டாக எடுத்து கையில் எடுத்து போட்டு 2 கருவேப்பிலையும் போட்டு ஃபஸ்ட்டே பவுலில் வச்சுட்டேன். அது போக தான் மற்ற மெஷர்மெண்ட்டுகளை மற்ற இதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டினேன்ல என்னென்ன சேர்த்தேன்னு. சரி, பொரிச்சுக்கலாம். நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சுக்கலாம்.
ஒரு 2 3 அப்படி போட்டு பொரிங்க, எண்ணெய் குடிக்காது. நிறைய போட்டால் எண்ணெய் குடிக்கும். சரியா? இப்படி குறைச்சி போட்டு நம்ம பொரிச்சோம்னா எண்ணெயே குடிக்காது. அது வேகவும் செஞ்சிடும், மொறு மொறுன்னு வந்துடும். குயிக்காக எடுத்துடலாம். இப்போ பஜ்ஜினாலும் 2 பஜ்ஜி போட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த எண்ணெயும் குடிக்காது, அந்த பச்சியும் நமக்கு ஈஸியாக வெந்து பக்குவம் டேஸ்ட்டும் கிடைக்கும். சட்டி நிறைய போட்டுட்டோன்னு வைங்களேன், அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஹோட்டலுக்கு தான் சரி. அவங்க அடுப்பு, அவங்களோட அந்த கேஸ், அந்த பெரிய அடுப்பு, அந்த பெரிய கடாயி, அந்த இரும்பு கடாய்க்கு அது சரி. நம்ம வீட்டில் இப்படி தான் பண்ணணும். சும்மா காணிக்கிறேன், முறைச்சிட்டு நிற்காங்க. ஒரு நாள் காணிக்கிறேன், ஒரு 100 சப்ஸ்கிரைபராவது வரணும், பெரும் அவமானமாக ஆயிடக்கூடாது, திடீர்னு க்ளோஸ் ஆயிடக்கூடாது. அதனால தான் காணிக்க முடியல. இல்லைன்னா நாங்கள் ஃபேஸு காட்டலான்னு ஒரு ஐடியா உண்டு. ஆனால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேங்க. அது ஒரு 60 70 80 சேனல் 80 வீடியோ கிட்ட போட்டேன். போட்டு அப்புறம் என் செல்லு ஒரு நாள் பிளாக் ஆகிடுச்சுங்க. இடியே விழுந்த மாதிரி இருந்து செல்லில். என்னடா இது, என்ன கண்ணு போட்ட மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு. அப்போ வந்து 2019. அதுக்கப்புறம் எனக்கு அந்த செல்லும் சரி வரல. அப்புறம் கொஞ்சம் கொரோனா வந்துட்டு செல்லு வாங்க முடியல, வேலை இல்லை, கஷ்டம். அந்தால வீடியோ போடுது அப்படின்னு நிறுத்தினேன். ஏன்னா எப்படி போடுறது, அவங்க கையில் மட்டும்தான் ஒரு செல்லு இருந்து. அதுக்கப்புறமா நடந்தது நிறைய இதை தாண்டி இன்னைக்கு மறுபடியும் இதை எடுத்திருக்கேன் கையில். என்னவோ தெரிலைங்க, ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் வரல எனக்கு, யாருமே பண்ணலை, ஏன்னு தெரியலை. நான் நினச்சேன் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்தோட பேச காட்டிடலாம் அப்படின்னு. 1000 சப்ஸ்கிரைபர் அவ்வளோ ஈஸியாக வராதுங்கிறது தெரியுது. சரி, ஒரு 100 வந்தால் காட்டிடலாம் அப்படின்னு ஒரு எய்மில் அப்படி ஓடுது. சரி பார்ப்போங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் எடுக்கணும். நல்ல மொறுமொறுன்னு ஆகிட்டா இனி எண்ணெய் வடிஞ்ச பிறகு அதோட தன்மை கிடைக்கும். இது என்ன பக்குவம்னா இப்படி கிளுக்கு கணக்கு சவுண்டு கேட்கு பார்த்தீங்களா, இதுதான் பக்குவம். பாருங்க, பாவைக்காய் வறுவல்.